இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தாசில்தாரை தாக்கிய வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி உள்ளிட்டோர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகினர். கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மதுரை மாவட்டம் மேலூர் தேர்தல் அதிகாரியும் தாசில்தாருமான காளிமுத்துவை தாக்கியதாக கீழவளவு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி, மதுரை துணை மேயர் மன்னன் மற்றும் திமுக நிர்வாகிகள் ரகுபதி, திருஞானம் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு மதுரை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி முத்துலட்சுமி அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகினர். இதனையடுத்து வழக்கின் தீர்ப்பு வரும் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.